ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
டேய் என்னடா இங்க கூட்டிட்டு வந்திருக்க? டேய் உன்கிட்ட தான் கேக்குறேன், அர்ஜென்ட் சொல்லி இங்க கூட்டிட்டு வந்திருக்க? ஆ என்ன மச்சான்? என்னவா நல்லா இருக்குடா. இப்ப இங்க எதுக்கு வந்திருக்கோம்? ஆ காஃபி குடிக்க மச்சான். இது காஃபி குடிக்கவா? ஆ ஆமா, அங்க இருந்து இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிட்டு வந்தது காஃபி குடிக்க. ம் எஸ் மச்சான். அடே அதுக்கு எதுக்குடா இவ்வளவு தூரம் வரணும்? அதுக்கு அங்கேயே ஒரு கடையில பார்த்து குடிச்சிருக்கலாம்ல. அங்க விடுங்க நல்லா இருக்கும்டா. அதான். டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க? அங்க இருந்து இத்தனை கிலோமீட்டர் டிராவல் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டு காஃபி குடிக்கணும்னு சொல்றேன். உண்மையை சொல்லுடா, எதுக்கு அங்க வந்திருக்கோம்? டேய் நான் தான் சொல்றேன்ல காஃபி குடிக்கணும், அப்புறம் என்ன? இல்ல எனக்கு புரியல. சின்ன பார்த்தா கேன கூமுட்டு மாதிரி தெரியுதோ? அது எப்படி மச்சான் என் வாயில சொல்லுவேன்? டேய் கடுப்பேத்திட்டு இருக்காத. சுத்தி ஒரு கடை கூட இல்ல, இந்த காட்டுக்குள்ள வந்துட்டு காஃபி குடிக்க வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஏன் கடை இருக்கிற இடத்துல காஃபி குடிக்கணுமா என்ன? கடை இல்லாத இடத்துல காஃபி குடிச்சா வேண்டாம்னு சொல்லுதோ? டேய் இது உனக்கே ஓவரா இல்லடா. காலையில நான் டிஃபன் சாப்பிட போனேன்டா, என்ன கையை பிடிச்சி தட தடன்னு இழுத்துட்டு வந்து இப்போ என்னன்னா கடை இல்லாத இடத்துல காஃபி குடிச்சா தப்பா தப்புன்னு என்ன கேட்டுட்டு இருக்கா? ஒரு காஃபிக்காக ஒரு வாய் இட்லி கூட தின்ன விடாம என்ன இழுத்துட்டு வந்தேடா. எனக்கு பசியில உயிரே போயிடும் போல. அது ஒண்ணு இல்ல மச்சான், நீ வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டா காஃபி குடிக்க முடியாதுல்ல, அதான் உன்னை சாப்பிடறதுக்கு முன்னாடி கூட்டிட்டு வந்துட்டேன். அடி எதுக்குடா இப்படி பண்ணிட்டு இருக்க? ஒரு காஃபிக்காக இன்னைக்கு ஃபுல்லா என் வயித்தை பட்டினி போட்டுட்டியாடா. டேய் காஃபி தானடா, அதுக்கு கொஞ்சம் கேப் இருந்தாலே போதும்டா. நான் மாட்டுக்கு அழகா குடிச்சிருப்பேன்டா. அதை விட்டுட்டு இன்னைக்கு ஃபுல்லா இப்படி என்ன பட்டினி போட்டுட்டியாடா. அதுக்கு விளக்க தரத்த பாரு, சாப்பிட்டா காஃபி குடிக்க முடியாதான். சரி அந்த காஃபியாவது குடுடா, குடிச்சு உயிரை தக்க வச்சுக்கிறேன். அதுக்கு கடைக்கு தான் போகணும். எது சின்ன நீ பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கல? அப்போ நீ காஃபி குடிக்க வரல, எதுக்கு வந்து இப்ப சொல்ல போறியா இல்லையா? சொல்லுடா. ஆளை பார்க்க. ஆளை பார்க்கவா? உன் ஆளு தான் அங்க இருக்கே, இங்க இருந்த ஆளை பார்க்க வந்த? உன்னோட ஆளு உன்னோட ஆளு இங்க தானே இருக்கு. ஆ அப்படிதான் இல்லையே, யார் சொன்னா? டே டேய் நடிக்காதடா, உன் ஆளு இங்கதான் இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் ஆளு உனக்காக நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சு எடுத்துட்டு வரேன், அவரை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாங்க, அதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
எது? ஆமாண்டா, இன்னார குழம்பு அடுப்புல கொதிச்சிட்டு இருக்கோம். கோழிக்கறி குழம்பு ஆஹா கொதிக்குது திரும்பு ஆஹா தலவாழ இலை போடவா மன்மதனே அப்படின்னு பாட்டு படிச்சுக்கிட்டே உன் ஆளு உன்னை தேடி வந்துருவாங்க. அப்புறம் என்ன, ஒரே ஜாலி தான். டேய் ரொம்ப ஓட்டாத என்ன, எதுக்கு வந்தாலும் கேட்டா பேச்சு மாத்திரையோ? எனக்கு என்னமோ உன் மேல டவுட்டா இருக்கு. நைட்டு 2 மணிக்கு கால் பண்ணி என் ஃப்ரெண்டோட அண்ணன் போட்டோ கேட்டேன். இப்போ என்ன அங்க கூட்டிட்டு வந்திருக்க, எதுக்கு போட்டோ கேட்கறேன்னு கேட்டேன். அதுக்கு எந்த பதிலும் சொல்லல. உடனே கால் கட் பண்ணிட்டேன். அதை நான் கேட்டுதான் அனுப்பிச்சிட்டு பாரு. நான் நைட்டு உங்ககிட்ட போட்டோ கேட்டா நீ காலையில 6:30 10 மணிக்கு அனுப்புற. நீ மட்டும் போட்டோ சென்ட் பண்ணாம இருந்தா நீ சாப்பிட வச்சிருந்த சாம்பார் எடுத்து உன் தலையில ஊத்திருப்ப. டேய் நீ கேட்ட நான் தேடி கண்டுபிடிச்சு அனுப்புனா நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கா? சரி எதுக்கு போட்டோ கேட்ட? ஆ போட்டோ வச்சு என்ன பண்ணுவாங்க, காரியம் பண்ணதான். என்னடா சொல்ற? அப்படி என்ன அவன் போட்டோ வச்சு பூஜை பண்ண போறான்? டேய் மச்சான், நான் அந்த ஊருக்கு நிறைய டைம் வந்திருக்கேன். ஆனா இப்படி ஒரு இடம் இருக்கிறது எனக்கு தெரியாது. உனக்கு எப்படி இந்த இடம் தெரியும்? ஆ உன் ஃப்ரெண்டோட அண்ணன் தான் சொன்னாரு. அவர் சொன்னாரா? அவர்கிட்ட பேசுனியா என்ன? ஆமா. என்ன திடீர்னு அவர் போட்டோ கேக்குற, அவர்கிட்ட பேசுனா சொல்ற, இப்ப அவர் பார்க்க வந்திருக்க, என்ன விஷயம்? அது ஒண்ணு இல்ல மச்சான், எனக்கு நேத்துல இருந்தே அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. அதான் அவங்ககிட்ட போட்டோ கேட்டேன். போட்டோல பார்த்தேன், இருந்தாலும் நேர்ல பார்த்த மாதிரி இருக்குமா, அதான் கிளம்பி வந்துட்டேன். சரி மச்சான், உன் ஃப்ரெண்டோட அண்ணன் வந்துட்டாரு. நான் அவர்கிட்ட கொஞ்சம் நல்லா விசாரிச்சுட்டு வரேன். நீ இங்கே வெயிட் பண்ணு. டேய் நானும் வரேன்டா. எனக்கு அவர் கூட தனியா ஒரு டீலிங் இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நீ போயிட்டு என்ன வேணாலும் பேசிக்கோ. ஆமா என்ன பேச போற? நான் பேசிட்டு சொல்றேன், அப்புறம் நீயே வந்து பாத்துக்கோ. என்ன சொல்லிட்டு போறான்? இவனை மட்டும் புரிஞ்சிக்கவே முடியாது. எப்ப என்ன பண்ணணும்னே தெரியாது. இப்ப எதுக்கு திடீர்னு அவர் பார்க்கணும்னு சொல்லி வந்திருக்கான்னு தெரியல.
மீரா, ஆ சொல்லு ஜெனி. கிளம்பலாமா? இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? கிளம்பலாம், ஆனா கொஞ்சம் டைம் ஆகும். டைம் ஆகுமா? ஏன்? அதான் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிச்சுல, வா போலாம். முடிஞ்சிச்சு தான், நானே கிளம்பிட்டேன். அப்ப எம்டி சார் வந்து ஃபைல் கொடுத்து கலெக்ஷன் பார்த்து எனக்கு கொஞ்சம் டைப் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு போறாரு. இப்ப வா. சரி வா, நாளைக்கு வந்து டைப் பண்ணிக்கோ. இல்ல ஜினி சார் எமர்ஜென்சி, இன்னைக்கு இப்பவே அர்ஜென்ட்டா வேணும்னு சொல்லிட்டு போறாரு. அப்படியா? எனக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும், கடைக்கு போலான்னு பார்த்தேன். நீ என்ன இப்படி சொல்றியே? நீ போ ஜினி, நான் முடிச்சிட்டு வரேன். உன்னை எப்படி தனியா விட்டுட்டு போக?
நீ டைப் பண்ணு, நான் வெயிட் பண்றேன். இல்ல ஜெனி, டைம் ஆகும் போல. நீ போ ஜெனி, கடை க்ளோஸ் பண்ணிட்டாங்கல்ல, நீ போயிட்டு திங்ஸ்லாம் வாங்கு, நான் முடிச்சிட்டு வந்துடுறேன். ஆனா மீரா, நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, நீ கிளம்பு. எம்டி சார் அவர் ரூம்ல இல்லையே, எப்ப எடுத்துட்டு வந்தாரு? ஆமா, கொடுத்துட்டு தான் வெளியே கிளம்புனாரு. அவர் யாரோ மீட் பண்ண போறாராம், நான் பார்த்துட்டு வந்துடுவேன், இதை மட்டும் கொஞ்சம் டைப் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப எம்டி கம்பெனில இல்ல? ம் ஆமா. அந்த பேரிக்கா மணிக்கு ஒரு வேலையே இருக்காது போல. வர வர ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வர கோவத்துக்கு அந்த பேரிக்கா மண்டிய ரெண்டா பொளந்துறான்னு இருக்க. ஜெனி, பின்ன என்ன மீரா, எப்ப இப்படிதான் பண்ணுவாரு. ஆபீஸ்ல இருக்க நேரம்லாம் அவனுக்கு தோணாது, நம்ம கிளம்புற நேரத்துல தான் இது அர்ஜென்ட், எனக்கு இப்பயே முடிச்சு தரணும் அப்படின்னு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாரு. ஆனா ஒண்ணு மீரா, நீங்க வேலை பார்க்கறது என் மதி சாருக்கு சந்தோஷமா என்னன்னு தெரியல, ஆனா எம்டி சாருக்கு நல்லா வசதியா போயிடுச்சு. உன்கிட்ட பொறுப்பு தூக்கி கொடுத்துட்டு அவர் மாதிரி ஜாலி சுத்திட்டு இருக்காரு. முன்னாடி என்ன பண்ணுவாரு தெரியுமா? ஒரு ஃபைல் கொடுத்துட்டு நான் டைப் பண்ணிட்டோமா என்னன்னு சும்மா சும்மா வந்து பாத்துக்கிட்டே இருப்பாரு. இது தப்பு அது தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதனாலே தப்பு தப்பு டைப் பண்ணிட்டு இருப்பேன் நானு. ஆனா இப்ப பாரு, உன் இது கொடுத்துட்டா போச்சு, நீ எப்படிதான் சரியா பண்ணிடுறேன்னு நினைச்சிட்டு அவரே விட்டுட்டு போயிடுறாரு. ஆனா அந்த எம்டிக்கு ஒரு நாள் பெரிய அப்பா வைக்கணும். ஜெனி, நீ இருக்கியே, சரி நீ கிளம்பு. ஓகே மீரா, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ போயிட்டு வா. சரி, ஒர்க் முடிச்சிட்டு கால் பண்ணு என்ன? ம் ஓகே. சரி, நான் வாங்கிட்டு இங்க வர பார்க்கறேன். அதுக்கு முன்னாடி முடிஞ்சிச்சுன்னா எனக்கு கால் பண்ணு, நான் உனக்கு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ம் பாய் ஜெனி. ம் சரி மீரா, பாத்துரு. ஆமா, எம்டி எப்போ வரேன்னு சொன்னாரு? தெரியல, யாரோ மீட் பண்ண போறேன்னு சொன்னாரு. பார்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடும் சொன்னாரு. ம் சரி மீரா, டேக் கேர். ம்.
இந்த நாளுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இப்போ ஜெனியும் கிளம்பிட்டா. டேய், நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? சிசிடிவி கேமரா ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடு. அப்புறம் டோரை வெளிப்பக்கமாக லாக் பண்ணிடு. நான் கால் பண்ணும்போது வந்து ஓப்பன் பண்ணால் போதும். ஆனால் மச்சி, எம்டி வந்துருவானே? இல்லைடா, இப்போதைக்கு அவன் வரமாட்டான். அவன் வர 2 ஹவர்ஸ் ஆகும். அந்த நேரமே எனக்கு போதும். ஆனால் பயமா இருக்கு மச்சி, இதனால எதனா பிரச்சனை வந்துச்சுன்னா என்னெல்லாம் போலீஸ்கிட்ட அடி வாங்க முடியாதுடா. டேய், எதுக்கு இப்போ பயப்படுற? உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே வந்தாலும் எல்லாத்தையும் நானே ஏத்துக்கிறேன். நான் சொன்னது மட்டும் செய், போதுமா? இப்போ இந்த கம்பெனிக்கு வரதுக்கு முன்னாடி எம்டி அடுத்து நான் தானே கெத்தா சுத்திட்டு இருந்தேன். ஆனா இவ வந்து என்னை வெத்து வெட்டாக்கிட்டா. இப்போ ஒரு வேஸ்ட் பீஸ் மாதிரி எல்லாம் என்ன பாக்குறாங்க. அது நினைக்கிறப்ப
ஆகாஷ் முன்னால எதா இருந்தாலும் எங்கிட்ட கேட்டுட்டு தான் முடிவு பண்ணுவான். ஆனா இப்போ மீரா மீரான்னு இவ கிட்ட கேக்குறான். அதெல்லாம் பாக்குறப்ப கேக்குறப்ப என்னால முடியலடா. போட்டியில இவ கதை முடிக்கலாம்னு நினைச்சேன். இவ நல்ல நேரமா என்னன்னு தெரியல, அன்னைக்கு இவ வரல. ஆனா இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டா. இந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப தனியா வந்து சிக்கிக்கிட்டா. இந்த ஜெகன் யாருன்னு அவளுக்கு காட்டுறேன். எனக்கும் அவ வந்த நாள்ல இருந்தே அவ மேல ஒரு கண்ணு தான். ரொம்ப அழகா இருக்கா, அது கூடவே ரொம்ப டேலண்டாவும் இருக்கா. அந்த அழக எனக்கே சொந்தமாக்கிக்கிட்டா என்ன, ஒரு நாளோ இல்ல வாழ்க்கை முழுவதுமோ எப்படி இருந்தாலும் எனக்கு ஓகே. ஆனா இன்னைக்கு அவளை விட மாட்டேன். சரிடா, நீ போ, நான் உனக்கு கால் பண்றேன். ஓகே மச்சி, கொஞ்சம் பார்த்துடா. டேய் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நான் சொன்னது மட்டும் நீ கரெக்டா பண்ணு. ம். அடியை, எனக்கு உன் மேல அவ்வளோ கோவம் இருக்கு. ஆனா உன் அழகு பார்த்ததும் அந்த கோவம் எல்லாம் தூள் தூளா போயிடுச்சு. இந்த அழக இன்னைக்கு நான் அனுபவிக்காம விட மாட்டேன். வரண்டி. பாருடி பாரு, இதான் நீ லாஸ்டா பாக்குற வேலையா இருக்கும். இன்னைக்கு நீ என்னதுடி, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. டேய் எவன்டா நீ என்ன கட்டி வச்சிருக்க? காலை எடுடா, காலை எடுடா, எனக்கு ஐஸ் கட்டி ஒத்துக்காது. டேய் எடுடா, கால் ரொம்ப அரிக்குதே. உனக்கு என்ன திமிரு இருந்தா என்ன ஐஸ் கட்டி எடுத்துட்டு சொல்லிட்டு அதுலயே என் கால் வச்சு அழுத்துவ?
ஆமா மாமே, நீ எடுத்துட்டு வந்த ஐஸ் கட்டி தான். நான் ரொம்ப தொலைவுல இருந்து வரேனா, ஐஸ் கட்டி கொண்டு வந்தா உருகி போயிடும். உருகி போன தண்ணி எடுத்து உன் தலையில ஊத்த முடியும்? அதான் மாமே உன்கிட்டே சொன்னேன். பரவாயில்ல, நீயும் நல்லா பெரிய ஐஸ் கட்டியை எடுத்துட்டு வந்திருக்க. நான் கூட சின்ன பாக்ஸ்ல எடுத்துட்டு வரியோன்னு நினைச்சேன். இதுவும் நல்லா இருக்கு. என்ன மாமே நல்லா குளுகுளுன்னு இருக்க போல.
டேய் எனக்கு ஐஸ் கட்டி ஒத்துக்காது, எடுத்துடு.
தெரியும் மாமே உனக்கு ஐஸ் கட்டி ஒத்துக்காதுன்னு, அதானே எடுத்துட்டு வர சொன்னேன்.
டேய் கட்ட அவுத்து விடுடா, ஆள் தெரியாம மோதுற மவனே, கட்ட மட்டும் அவருடா. நான் யாருன்னு காட்டுறேன், என்கிட்ட விளையாட்டு காட்டிட்டு இருக்க?
டேய் டேய் எதுக்குடா கத்துற? காது கொய்யன்னு இருக்கிறதுல சைலண்டா பேசு. கத்தி பேசுன அப்புறம் கொத்த தொண்டை இருக்காது, பாத்துக்கோ.
என்கிட்ட விளையாடாதடா, அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவ. யாருடா நீ, எதுக்குடா இப்படி பண்ற?
மாமே உன் மச்சான்டா.
என்ன டேய், நான் யாருன்னு தெரியாம என்கிட்ட வச்சுக்கிறேன், அப்புறம் உன்னை என்ன பண்ணணும்னு தெரியாது.
என்ன மாமனி உன்னை பத்தி தெரியாம இருக்குமா? நீ ஒரு பெரிய சைக்கோ, மனசாட்சி இல்லாத மிருகம்.
காட்டு மிராண்டி, வெறி பிடிச்ச நாய் அப்படின்னு தெரியும் மாமே.
டேய் டேய், யாருக்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க? இது எங்க இடம், எங்க இடத்துக்கே வந்து என்னையும் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? எதுக்குடா கண்ணை கட்டி வச்சிருக்க? அந்த அளவுக்கு பயம் இருக்குல்ல, அப்புறம் என்னடா கண் கட்ட அவுத்து விடுறா, நீ யாருன்னு பாத்துடட்டும்.
அச்சோ மாமே, உன்னை பார்த்ததுமே நான் பயந்துட்டேன்.
என்னடா நக்கலா? கண் கட்ட அவுத்து விடுடா, உன் மூஞ்ச பாக்கணும்.
அப்படியே மாமே, என்ன பார்க்கணுமா? கண் கட்ட கழட்டி விடுறேன். ஆனா ஒண்ணு மாமே, நீ லாஸ்டா பாக்குறது என்னையா மட்டும்தான் இருக்கும், என் மூஞ்சா மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீ ஏன் நினைச்சாலும் எதையும் பார்க்க முடியாது. ஏன்னா எனக்கு உன் கண்ணை பிடிக்கல மாமே.
டேய் என்னடா பூச்சண்டி வேலை காட்டுறியா? அதுக்குள்ள அசல ஆளு நான் இல்ல.
தெரியும் மாமே, நீ எதுக்கும் அவசர மாட்டேன்னு.
டேய் யாருடா நீ? எதுக்குடா இப்படி பண்ற?
அதான் சொன்னல மாமே, நான் உன் மச்சானே. மச்சான் மச்சான் கேக்குதா மாமே?
என்னடா உறவு முறையில வச்சு பேசிட்டு இருக்க? எவன்டா நீ? டேய் நீ ஆம்பளையா இருந்தா என் கண் கட்ட கழட்டி விடுடா.
அப்படியா மாமே, நான் ஆம்பளைன்னு உன்கிட்ட நிரூபிக்கணும்னு இல்லையே. நீ என்ன என் பொண்டாட்டியா? ஆனா மாமே, நீ ஆம்பளைன்னு 2 வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரூவ் பண்ணிட்ட. அப்புறம் எதுக்கு மாமே இந்த கோட் ஷூட்லாம்? புடவை எடுத்து கட்டிக்கிறது தானே. புடவை தான் மாமே உனக்கு கரெக்டா இருக்கும்.
டேய் டேய் யார பார்த்துட்டா புடவை கட்டணும்னு சொல்ற?
உன்னை தாண்டா புறம்போக்கு, உனக்கு தான் ஆண்மையே இல்லைன்னு ஒத்துக்கிட்டியே, அப்புறம் என்ன மாமே?
டேய் நீ தேவலமா பேசிட்டு இருக்கடா. எனக்கு ஆண்மை இல்லைன்னு சொல்ல உனக்கு என்ன திமிரு இருக்கும்? உன்னை கட்ட அழுத்து விடுடா.
ஐயோ மாமே, உன்னால ஒரு இதை கூட புடுங்க முடியாது. உனக்கு ஆண்மை இல்லாதால தானே 2 வருஷத்துக்கு முன்னாடி இது ஏன் குழந்தை இல்லைன்னு கொன்ன. என்ன மாமே சைலண்ட் ஆயிட்ட? கரெக்டா நான் சொன்னதே? உனக்கு ஆண்மை இல்லாதால தானே குழந்தைய அபார்ட் பண்ண. என்னடா இப்ப தெரியுதா உனக்கு உனக்கு ஆண்மை இல்லைன்னு?
என்னடா உன்னை புதுசா வச்சிருக்காளோ? அப்படியே ஒரு நடத்த கட்டவ.
டேய் மவனே, உன்னை சாவடிச்சிடும்டா. இப்பவே இப்படி எல்லாம் பேசுறேனா? அப்போ சின்னன பேசிருப்ப, சின்னன பேசி வார்த்தையில கொண்டு இருக்க, ரொம்ப கொடுமை பண்ணிருக்க, உன் மேல கொலை கண்ல இருக்க, உன்னை பார்த்ததுமே உன் உயிரை எடுக்கணும்னு. ஆனா அப்படி பண்ணிட்டா உனக்கு எந்த ஒரு வழியும் தெரியாம போயிடுமே. அதான்டா சின்ன என் முன்னாடி நீ இருக்க, இல்லனா அவளுக்கு பண்ண கொடுமைக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும். ஏண்டா பரதேசி, நீலாம் மனுஷனாடா? மனுஷனா? உன் தம்பி கூட போயிட்டு சம்பந்தப்படுத்தி சந்தேகப்பட்டிருக்கே. அது ஏன்டா உன் தம்பிய ஒன்னும் பண்ணல? ஏன்னா அவன் உடன் பிறப்பு அப்படித்தானே? ஆனா இவ யாரோ ஒருத்தி உன் இஷ்டத்துக்கு வெறி பிடிச்ச நாய் மாதிரி நடந்திருக்க. நீதான் மனுஷனே கிடையாது தெரியுமா? மிருகத்தோட மோசமா நடந்திருக்க. உன்னை நம்பி வந்தவள நீ இப்படிலாம் கொடுமைப்படுத்த முடியுமோ அப்படிலாம் பண்ணியிருக்க. அவளுக்கு யாரும் இல்ல, எல்லாம் நீ தானே. உன்னை மட்டும் நம்பி வந்தா. ஆனா நீ அவள ஒரு மனுஷிய கூட பாக்கலையே. யாரையும் பார்க்க கூடாதுன்னு கண் எம்மையில சூட வச்சாமே. எனக்கு உன் கண்ணை பிடிக்கல, உன் கருவியில சூடு வைக்கவா?
டேய் மூடுடா. என்னடா ஆளாளுக்கு அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரீங்க? அப்படி எத்தனை பேர்த்த தான் மைக்கு வச்சிருக்கா?
டேய் புறம்போக்கு பண்ணாட, வாங்கி அப்படியே பேசிட்டு இருக்கல. நீ பண்ணது தப்புன்னு இந்த ஜென்மத்துல நீ உணர மாட்டடா. நீ திருந்தவே மாட்டடா. உனக்கு நான் கொடுக்குறேன்டா ட்ரீட்மெண்ட். அதுக்கப்புறம் எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாரு. ஆமாண்டா பரதேசி, அது ஏன் குழந்தை தானே, என்ன சாட்சின்னு கேட்டியாமே? கேட்டல?
ஆமாடா கேட்டேன். இப்ப என்ன அதுக்கு? அது என் குழந்தை இல்லதான்.
டி பண்ணாட, இதே கேள்வி உன் ஆத்தா கிட்ட கேக்குறதானே? நீ என்ன அப்பாவுக்கு தான் பெத்தியானு, அதுக்கு என்ன சாட்சி இருக்குன்னு?
டேய்
என்னடா நாயே கோவம் வருதோ? நீ தப்பு பண்ணிட்டடா. நீ ஃபர்ஸ்ட் அந்த கேள்விய உன் ஆத்தா கிட்ட கேட்டிருக்கணும், அதுக்கப்புறம் தான் நிபிதா கிட்ட கேட்டிருக்கணும்.
டேய் வாய மூடுடா.
கோவம் வருதுல்ல, பொண்டாட்டி அம்மாவுக்கு சமண்டா. ஆனா நீ அவளை என்னென்ன கொடுமை பண்ணி கஷ்டப்படுத்திருக்க. சாரி உங்க அம்மாவை அப்படி பேசுறதுக்கு, என்ன மன்னிச்சிடுங்கம்மா, வேணும்னு அப்படி பேசல. நீ உங்க அம்மா மேல எவ்வளவு நம்பிக்கை மரியாதை வச்சிருக்கியோ அதே தானே நீ கட்டின பொண்ணு மேலே வச்சிருக்கணும். ஆனா நீ சொல்லக்கூடாத வார்த்தை சொல்லி அவளை வார்த்தையிலே கொன்னுட்டியே. உன்னை பார்க்க பார்க்க நீ பேசுனதெல்லாம் ஞாபகம் வருது. அப்படியே உன்னை உயிரோட வச்சு புதைச்சிடலாமான்னு தோணுது. அப்போ நான் சொன்னது சரிதான், உனக்கு குழந்தை பேத்துக்கிற அருகதையே இல்லை, அதான் குழந்தைய கொன்னு இருக்க. குழந்தை பிறந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் எங்க நம்மள மாதிரி இருக்காது போயிடுமோன்னு தான் அப்படி பண்ணிருக்கேன். நான் சொன்னது கரெக்டா? ம் ஆமா மாமே, உன்னை கேள்விப்பட்டனே, உனக்கு மறுபடியும் மேரேஜ் பண்ண போறாங்களாமே, அப்படியா? உன்னாலதான் குழந்தை பெத்துக்க முடியாதே, அப்புறம் என்ன இதுக்குடா மறுபடியும் கல்யாணம் பண்ண போற? சொல்லு மாமே, உனக்கு வெளியில சொல்ல சங்கோஜமா தான் இருக்கும். நீ ஒண்ணும் கவலைப்படாத மாமே, நானே உனக்கு சர்டிபிகேட் தரேன். உனக்கு ஆண்மை இல்ல, உன்னால குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு. சரியா மாமே? நீ என்ன பண்றேன்னா அதை பிரேம் போட்டு உங்க வீட்டு ஹால்ல, எப்படி நடு ஹால்ல மாட்டி வை மாமே.
ஏய்
ஐயோ மாமே, உனக்கு தான் எந்த தகுதியும் இல்ல, ஆண்மையும் இல்லையே, அப்புறம் எப்படி மாமே குழந்தை வரும்?
டேய் நீ ரொம்ப பண்றடா. எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க நீ யாருடா? எனக்கு எல்லா தகுதியும் இருக்கு.
அப்புறம் என்ன ஹேருக்கு அது என் குழந்தை இல்ல, என் குழந்தை தானே என்ன சாட்சி இருக்குன்னு கேட்ட? சொல்லுடா. உனக்கு என்ன திமிரு இருந்தா குழந்தைய அபார்ட் பண்ணிருப்ப? உனக்கு யாரோட அந்த ரைட்ஸ் கொடுத்தது? அதுவும் நிபிதாவுக்கு தெரியாம. அவ்வளவு நீ ரொம்ப ரொம்ப உடம்பு அளவுலயும் மனசளவுலயும் காயப்படுத்தியிருக்க. இதுக்கெல்லாம் உனக்கு மன்னிப்பே கிடையாதுடா.
டேய், நான் பார்த்ததை நீ பார்த்திருந்தா நீ அப்படித்தானே பண்ணிருப்ப?
வாயுமுன்னோட புறம்போக்கு. நீ கண்ணால் பார்ப்பது எல்லாம் உண்மையாயிடாது. என்ன மாமே படிக்கலையோ? கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதுமே. நீ என்னடா பண்ணிருக்கணும் அப்ப? அப்பவே நிபிதாட்ட நீ கேட்டிருக்கணும்.
டேய் டேய், இப்ப எல்லாம் மாறி போயிடுச்சுடா. தீர விசாரிப்பதே பொய் தான். உன் பொண்டாட்டி ஒருத்தவங்க கூட ஒரு மாதிரி இருந்திருந்தா நீ கூட்டு உட்கார வச்சு விசாரிப்பியோ? என்னம்மா இது, என்னம்மா பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேப்பியோ?
அப்படியே நடந்தாலும் நான் அவகிட்ட கேட்க மாட்டேன்டா. ஏன்னா அவ மேல நான் முழு நம்பிக்கை வச்சிருக்கேன். நானே கண்ணால பார்த்திருந்தாலும் கூட பிறந்த தம்பி மேலேயும் நம்பிக்கை இல்ல, கட்டின பொண்டாட்டி மேலேயும் நம்பிக்கை இல்ல. நீ என்ன யாருக்குடா உயிரோட இருக்க? நீ இருக்கவே கூடாதுடா.
ரெடியா மாமே?
என்ன பண்ணிட்டு இருக்கான் இவன்? உள்ள போயிட்டு ரொம்ப நேரம் ஆகுதே, என்னமா பேசிட்டு இருக்கான்? உள்ள போயிட்டு பார்க்கலாமா? ஆமா, உள்ள போயிட்டு பாப்போம்.
மாமே, என்ன பார்க்கணும் சொன்னல, கண்ணை திறந்து பாருடா, பாருடா. கட்டை ரிமூவ் பண்ணிட்டேன்.
ஆ அம்மா வலிக்குதே. டேய் என்னடா பண்ண? கண்ணை திறக்க முடியல. ஆ அம்மா.
என்ன மாமே இவ்வளவுதானா? சத்தம் பத்தலையே, இன்னும் நிறைய எதிர்பார்க்கறேன்.
ரொம்ப வலிக்குதே, என்னடா பண்ண?
என்ன மாமே அவ்வளவுதானா? பாரு மாமே, உன் மச்சான கண்ணை திறந்து பாரு. பாருடா பண்ணடா. முற்பகல் செய்யின் பிற்பகல் என்னடா சொல்லுடா? பிற்பகல்
பிற்பகல் விளையும்.
ஆ, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நீ பண்ண பாவத்துக்கு இதுவே கம்மிதான் மாமே. இன்னும் நிறைய இருக்கு மாமே. இது ட்ரையல் தான். இதுக்கே தாங்கலனா எப்படி? இன்னும் தரமான சம்பவம் இருக்கு மாமே உனக்கு. என்ன மாமே வரட்டா? நான் கிளம்புறேன். பாக்கறதா இப்பவே பாத்துக்கோ. அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவ மச்சனை பார்க்க முடியலையேன்னு.
டேய் என்னடா நடக்குதுங்க? என்னடா பண்ணி வச்சிருக்கான்?